ஒவ்வொரு முறையும் UGC university grants commission நிறைய பப்ளிக் நோட்டீஸ் விடுவாங்க. நேற்று வந்து மார்ச் 27, 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்ருக்காங்க. இந்த பப்ளிக் நோட்டீஸ் எதுக்குன்னா UGC NET review committee சொன்னது. ஸோ இதில் உள்ள டீட்டெயில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Welcome to CS Karthikeyan channel. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. So இதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா UGC University Grants Commission secretary இதை வந்து பப்ளிக் நோட்டீஸாக கொடுத்துருக்காங்க. பப்ளிக் நோட்டீஸ் என்னென்னா நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா முன்னாடி யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் இந்த எக்ஸாம் நடத்திட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு NTAங்கிற ஒரு ஏஜென்சிக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவங்க தான் அதுக்கப்புறம் நீட்டும் நிறைய எக்ஸாமினேஷன் நடத்த ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ நேஷனல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன் வந்து நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி NTA மூலமாகவும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நெட் எக்ஸாமினேஷன் வருஷத்துக்கு 2 முறை நடத்தப்படும். ஒன்று ஜூன், இன்னொன்று டிசம்பர். கரண்ட்லி பார்த்தீங்கன்னா நெட்டு ஸ்கோர் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அவார்ட் பண்ணுறதுக்கு, for example junior research fellowship, இது வந்து ஸ்டைஃபண்டாக வந்து நீங்கள் ரெகுலர் PhD பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டைஃபண்ட் அமௌண்ட் இதில் வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து eligibility for assistant professor, master டிகிரியோட வச்சுருக்கவங்களுக்கு assistant ப்ரொஃபஸருக்கான குவாலிஃபிகேஷனாக இது சொல்லப்பட்டது. நிறைய யூனிவர்சிட்டிஸ் என்ன பண்ணுறாங்கன்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அட்மிஷன் எதுக்குன்னா PhD அட்மிஷனுக்கு வந்து நிறைய இடத்துல என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நம்மளுமே நிறைய தடவை சேனலில் சொல்லியிருந்தோம். எந்தெந்த யூனிவர்சிட்டிலாம் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொடுத்தாங்கன்னா அதுக்கு ரெகுலராக நம்ம அப்டேட் கொடுப்போம். அது மூலமாக ஸ்டூடெண்ட் வந்து அந்த மல்டிபிள் PhD entrance test எழுத வேண்டியிருக்கு. இப்போ ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்குமே தனித்தனியான இது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாடுன்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டி திருச்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து திருவள்ளூர் யூனிவர்சிட்டி வெள்ளூராக இருக்கட்டும், இல்லைன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியாக இருக்கட்டும், மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டி மதுரையில் இருக்கிறதா இருக்கட்டும், இது இல்லாமல் கோயம்புத்தூரில் இருக்கிற பாரதியார் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய யூனிவர்சிட்டிஸ், பெரும்பாலான மெட்ராஸ் யூனிவர்சிட்டியாக இருக்கட்டும், எல்லா யூனிவர்சிட்டியுமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான யூனிவர்சிட்டியில் மேக்ஸிமம் கால்ஃபர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பிஹெச்டிக்குன்னு தனியாக என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க. அது மாதிரி நிறைய யூனிவர்சிட்டி பார்த்தீங்கன்னா அவங்களோட PhD ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, ரிசர்ச் ஸ்காலர்ஸ்க்காக மட்டும் அவங்கள அட்மிஷன் போகிறதுக்காக பிஹெச்டிக்கு செப்பரேட்டாக வந்து டெஸ்ட் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து UGC வந்து இப்போ நேற்று கொடுத்த இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ எல்லா நாடு முழுக்க வந்து இது ஒரே மாதிரியான ஒரு டெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் 2020 நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியோட இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்டாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரே நேஷ்னல் டெஸ்ட்டு, அது பிஹெச்டிக்கான அட்மிஷன், அது வந்து நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து ரெவ்யூவில் பார்த்து இது சொல்லியிருக்காங்க போல். Based on the expert committee recommendation 578வது மீட்டிங்கில் இப்போ மார்ச் 13, 2024 அன்றைக்கி நடந்துச்சு. UGC வந்து இதுக்கு என்ன டிசைட் பண்ணாங்கன்னா, இந்த வரப்போகிற அகடமிக் இயர் 2024-25 இந்த அகடமிக் இயர் செஷன்லேருந்து நெட் எக்ஸாமினேஷன் ஸ்கோர் வந்து உங்களுக்கு அட்மிஷன் பிஹெச்டிக்கு வந்து உங்களுக்கு ப்ரோக்ராமுக்கும் வந்து உங்களுக்கு இந்த பிளேஸ் ஆஃப் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு கண்டக்ட் பண்ணுற டிஃப்ரெண்ட் யூனிவர்சிட்டி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டியூஷனுக்கும் உண்டு. ஆனால் இதில் என்னென்னா NET score can be used for admission to PhD programs அப்படின்னு போட்டிருக்கு. நெட்டு ஸ்கோர் அப்படிங்கிறது என்னங்கிறத இதில் கொடுத்துருக்காங்களான்னு பார்ப்போம். ஸோ இவங்க கொடுத்துருக்கிறது என்னென்னா, ஜூன் 2024இன் படி 2024 முதல் நெட் கேண்டிடேட்ஸ் யார் யாரெல்லாம் டிக்ளேர் எலிஜிபிள் அப்படிங்கிறது எது எதுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து eligible for admission PhD with JRF, அதோட சேர்த்து அப்பாயின்மெண்ட் ஆஃப் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா eligible for admission to PhD without JRF and appointment as assistant professor. மூணாவது பார்த்தீங்கன்னா eligible for PhD program only, not for the award of JRF or appointment of assistant professor. அப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து அப்போ மேலே சொன்னதுக்காக அப்போ வந்து நெட்டுக்கு வந்து பிஹெச்டி எக்ஸாமுக்கு அந்த பிஹெச்டி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறவங்க நெட்டில் உள்ள ஸ்கோர் அப்படிங்கிறது வந்து இந்த கேட்டகரி தான். அப்போ வந்து ஒருத்தவங்க நெட்டு கிளியர் பண்ண ஜேஆர்எஃபோட நெட்டு கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க பிஹெச்டி அட்மிஷனுக்கும் உண்டு, அவங்களுக்கு ஜேஆர்எஃப் உண்டு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி அவங்க நெட்டு மட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது வந்து அட்மிஷன் வந்து பிஹெச்டியில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அந்த கேட்டகரி. ஏன்னா வந்து ஜேஆர்எஃப்ங்கிறது வந்து இருக்கிறதுலே ஹையஸ்ட் கேட்டகரி, அதுக்கடுத்து நெட் எக்ஸாம் மட்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா eligible for PhD admission PhD program only, not for the award of JRF or appointment of assistant professor. அப்போ நெட் எக்ஸாமினேஷனில் நீங்கள் எடுக்கிற ஸ்கோர் மினிமமாக ஒரு ஸ்கோர் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த ஸ்கோரை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா பிஹெச்டி அட்மிஷன் போட்டுக்கலாம். ஆனால் அது நெட்டுக்கோ இல்லை ஜேஆர்எஃப் கட் ஆஃப்க்கோ வரலைன்னா உங்களுக்கு வந்து பிஹெச்டி அட்மிஷன் மட்டும். நீங்கள் நெட்டு கட் ஆஃப்க்கு வந்திருந்தீங்கன்னா நெட்டு கட் ஆஃபும் உங்களுக்கு உண்டு, பிஹெச்டி அட்மிஷனும் உங்களுக்கு உண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா ஜேஆர்எஃப் கட் ஆஃப்குள்ளே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஆப்ஷன், ஜேஆர்எஃப் உங்களுக்கு அவார்டும் கொடுத்துருவாங்க, அது மட்டும் இல்லாமல் பிஹெச்டி அட்மிஷனும் உங்களுக்கு உண்டு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபிகேஷனும் உண்டு அப்படிங்கிறது இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டினியூஷன் பேஜில் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிட்டர்மினேஷன் டிஃப்ரெண்ட் கேட்டகரி சம்மரைஸ் பண்ணியிருக்காங்க. கேட்டகரி 1 வந்து ஜேஆர்எஃப் அப்பாயின்மெண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், ஜேஆர்எஃப்க்கு உண்டு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு உண்டு, பிஹெச்டி அட்மிஷனும் உண்டு. அது மாதிரி கேட்டகரி நம்பர் 2 இவங்க ஜேஆர்எஃப் கிளியர் பண்ணலாம் நெட்டு மட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்கன்னா எலிஜிபிள் ஃபார் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருங்கிறது உண்டு, பிஹெச்டி அட்மிஷன் அவங்களுக்கு உண்டு. இவங்க ஜேஆர்எஃப்பும் கிளியர் பண்ணல, நெட்டும் கிளியர் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஜேஆர்எஃப் கிடையாது, நோ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு குவாலிஃபிகேஷன், அதான் நெட் எக்ஸாமினேஷன் அதுவும் கிடையாது. ஆனால் பிஹெச்டி அட்மிஷன் உண்டு பேஸ்ட் ஆன் the mark அப்படிங்கிறத சொன்னதுனால. ஸோ இப்போ வெயிட்டேஜுக்கு எவ்வளோ மார்க்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரிசல்ட் ஆஃப் இந்த நெட்டு வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா பர்சன்டைலோட சொல்லியிருப்பாங்க. ஸோ மார்க் வந்து அப்டைன் பண்ணுற கேண்டிடேட் வந்து அவங்க அட்மிஷனுக்கு வந்து அந்த பிஹெச்டியை யூஸ் பிஹெச்டிக்காக அந்த மார்க் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஜேஆர்எஃப் குவாலிஃபைட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா PhD program based on the interview, அது வந்து University Grants Commission minimum standard procedure and award of PhD degree regulation 2022 உள்ளதுபடி அவங்க அட்மிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஜேஆர்எஃப் குவாலிஃபைடு வந்து அவங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணி உள்ளே வருவாங்களாம். ஃபார் ஸ்டூடெண்ட்ஸ் யார் யாரெல்லாம் கேட்டகரி நம்பர் 2ல் இருக்காங்களோ, அதாவது நெட்டு மட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்களோ, அந்த கேட்டகரி நம்பர் 2 and 3ன்னு சொல்லி 70% வெயிட்டேஜ் வந்து அவங்களுக்கு டெஸ்ட் ஸ்கோரில் கொடுப்பாங்க. 30% வெயிட்டேஜ் வந்து இன்டர்வியூக்கு கொடுப்பாங்க for admission to PhD program. So PhD admission வந்து அவங்க வாங்கின கம்பைன்டு மெரிட் நெட் மார்க்கும், அது மாதிரி இன்டர்வியூவில் அல்லது வைவா வாய்ஸில் அவங்க ப்ரெசன்டேஷனை பொறுத்து என்ன மார்க் வாங்கியிருக்காங்களோ அது பேசிஸில் வந்து கொடுப்பாங்க. ஸோ இது வந்து 70% 30%ங்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மார்க் வந்து அவங்க நெட்டில் கிளியர் பண்ணியிருக்கவங்க பார்த்தீங்கன்னா கேட்டகரி நம்பர் 2, 3ல் உள்ளது மாதிரி அவங்க valid for a period of 1 year for admission PhD. So இவங்க வாங்கின அந்த மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நெட் எக்ஸாமினேஷன் கேண்டிடேட் வந்து கேட்டகரி 2 and 3 வந்து அவங்களுக்கு வேலிட் அந்த பார்த்தீங்கன்னா ஒரு period of 1 year அட்மிஷனுக்கு ஒரு வருஷத்துக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் புல்லட்டின் ஜூன் 2024 வந்து ஏற்கனவே இஷ்யூ பண்ணது நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி வந்து அதை நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் இதில் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த இம்பார்ட்டன்ட் அப்டேட். ஸோ இனிமேல் வந்து நெட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது 3 பர்பஸ்க்கு JRFும் கிளியர் பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் குவாலிஃபிகேஷன் வாங்கிக்கலாம், அதோடு சேர்த்து PhD அட்மிஷனும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அப்டேட்டை வந்து UGC கொடுத்துருக்காங்க. இந்த லேட்டஸ்ட் தகவல் தான் எல்லா இடத்துலையும் வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சிக்கு உள்ளது. எலிஜிபிள் ஃபார் அட்மிஷன் PhD அப்படிங்கிற கேட்டகரியும் இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறதா நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ மறுபடியும் இதை சொல்லிடுறோம். கேட்டகரி JRF மட்டும்தான் அதில் வந்து உங்களுக்கு 3 benefit. JRF, assistant professor eligible, PhD admission உண்டு. நீங்கள் நெட் மட்டும் கிளியர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எலிஜிபிள் உண்டு, PhD நீங்கள் அட்மிஷன் போட்டுக்கலாம். அது மாதிரி மூணாவது கேட்டகரி பார்த்தீங்கன்னா அட்மிஷன் PhD only அப்படிங்கிறது எதுக்குன்னா நீங்கள் வாங்கின மார்க் அது பேஸ்ட் ஆன் உங்களோட கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது எது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த என்ன மார்க் நீங்கள் வாங்கியிருந்தீங்களோ அந்த கேரக்டரைஸை வச்சு உங்களுக்கு PhDக்கு அட்மிஷன் கொடுப்பாங்க ஒரு வருடத்திற்குள்ளே அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது CS பொன் கார்த்திகேயன் சேனல். இது மாதிரியான regular video, higher education update, நிறைய விஷயங்கள் ப்ரிப்பரேஷன் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக போடுறோம். அதையும் பாருங்கள். ஏற்கனவே போட்ட வீடியோலாம் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் இருக்குது, அதையும் பாருங்கள். Thank you so much for your support. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. இது எஜுகேஷன் சேனல்களால் அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் நம்ம ரெகுலராக இது மாதிரியான வீடியோஸ் பண்ண முடியும். அதனால் நீங்கள் இதை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்குள்ளே தான் நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் நம்ம போட்டுறோம். Thank you so much for your support. மறக்காமல் CS பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு சேனலில் இன்னொரு வீடியோவில் நம்ம டெஃபினட்டாக இன்னொரு முக்கியமான தகவலோட நான் பார்க்கலாம். இதுக்கான ரெகுலர் அப்டேட் நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியில் என்னென்ன அப்டேட் கொடுத்தாலும், அவங்க என்னென்ன நோட்டிஃபிகேஷன் PDF கொடுத்தாலும் அதையும் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். அதையும் பாருங்கள். Thank you.